அன்பார்ந்த Kadavul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த மார்கழி குரோதி வருடம் மார்கழி மாதம் நல்ல விடுவு காலம்தான். சனீஸ்வரன் நன்னாயிட்டார். குரு தை மாதம் அக்கறம் முறிஞ்சால் கூட இப்போ நல்லா இருக்கும். சர்ப்பங்கள் தொல்லை இல்லை. அருமையான ஒரு காலம் இது. இந்த காலத்தில் செவ்வாய் மட்டும்தான் கொஞ்சம் வக்கரத்தில் இருப்பார். செவ்வாயும் குருவும் வக்கரத்தில் இருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதுனால கடகத்தில் பலம் வந்துடும். நீச்ச பங்க யோகா ராஜ் கொடுப்பார். ஆக மொத்தம் எதுவுமே பிரச்சனை இல்லை. இந்த மாதம் ஸ்மூத் செயிலிங், சம்சார சார கடலில் போகிற மாதிரி அந்த அமைப்பில் ஸ்மூத் செயிலிங் நடக்கிறது நமக்கு திருப்தியாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் ஒரே சத்தமாக தான் இருக்கும். கண்ணையும் காதையும் காண்டி சொல்கிறேன், மூடிக்கிட்டு நம்ம வேலையை பார்த்தா போதும். உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். பொருள் வரத்து நிறைய இருக்கும், பணம் நிறைய இருக்கும். நம்மளால் வேலை செய்யவே முடியாது, அவ்வளோ நிறைய இருக்கும். நிம்மதியாக உட்கார்ற அளவுக்கு இருக்கும். எதுவும் பிரச்சனை இல்லை. அது தரித்திரம், இது இது எல்லாம் வியாதி, நோய், ஆக்சிடென்ட், செத்து போகிறது, அடி வாங்குறது, ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் குறைஞ்சிரும். ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம மூக்கு நுழைக்காத இருந்தால் போதும். தேவையில்லாத விவரங்களுக்கு நம்ம மூக்கை நுழைச்சி புண்ணாக்கிறது நல்லது. ஏன்னான்னு கேட்டால் அப்படி தான். கிருஷ்ணருடைய காலத்தில் அவர் சுற்றி எல்லாருமா இருந்தாங்க. அவர் எப்படி போராடணும்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம புத்தியை பயன்படுத்தி நம்மளை எஸ்கேப் ஆகிக்கணும், அவ்வளோதான். தவிர பெரிய நீங்கள் போய் சமுதாயம் ஆட்சி பண்ணுறான்னு போய் இறங்கினீங்கன்னா நீங்கள் தலைகள் தொங்க வேண்டியதுதான். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதத்தினுடைய அருமையான ஒரு அமைப்பில் ஒரு பிரச்சனையும் இல்லாத ஸ்மூத் செயலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து சுக்கராச்சாரியார் வேணால் மாறுவார், புதன் அதெல்லாம் சாதாரணமாக மாச கிரகங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. மெயின் கிரகம் சொல்லக்கூடிய சனீஸ்வரன், குரு இவ தான். செவ்வாய் கூட சில மாதம் 3 மாதம் 4 மாதம் உட்காந்துட்டுருவோம் வக்கரமாக. அது ஏன்னா மெயின் இந்த சனீஸ்வரன் செவ்வாயும் தான் மெயினாக நான் நம்மளுடைய உலக விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்தி அனுபவிக்கிறது வைக்கிறார். மற்றவங்களாம் அனுபவிக்கிறதுக்கு கொடுப்பாங்க தவிர நீ அனுபவிச்சான்னா போனான்னா வந்தான்னா அவன் வேலையை பார்த்து போடுவான். எதுக்கு சொல்கிறேன்னா, தேவர்கள், சுரர்கள், அசுரர்கள் சொல்லக்கூடியவங்களும் அவங்க இருப்பாங்க. குணங்கட்டவங்க, தனக்கே தனக்கு தன்மை தனக்கு உலகம் எப்படி போனாலும் போடணும், அது அசுரர்கள் பேர். சுரர்கள்னு மற்றவங்களுக்காக பகவான் செஞ்சுருக்கான், அவங்களுக்காக சர்வீஸ் பண்ண வேண்டியது. இந்த வேலை தான் அவர் வச்சுருக்கார். இந்த உலகத்தில் பகவான் படைப்பில் படிக்கும்போது நம்ம கூடயே இருக்காங்க தவிர நம்ம எங்கேயா பார்க்குறோமா? பார்க்க முடியாது அவங்களெல்லாம் இல்லையே. இந்த சரீரத்தை வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு ஞானத்தை கொடுக்கல.
ஞானத்தை மனசில் கொடுத்துட்டு இந்த மனத்தை பின்னாடி போக விட்டார். ஆனால் தப்பு தப்பாக எல்லாம் நடக்கும், ஒரு காரியம் நடக்காது. நவகிரக நாள் என்ன தான் பண்ணிட்டாலும் நான் இப்படி தான் இருப்பேன்னு நம்ம அடமெண்ட்டே இருந்தான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நீ உன்னை உணர்ந்து பாருன்னு சொல்லிவிட்டார். அது சொல்லிடலாம், வாயால் சொல்லிடலாம். அவங்களுக்கு உள்ள கர்மங்களை ஒழுங்காக விடாமல் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, அது போதும். இஷ்ட தெய்வங்களை வணங்கிக்கோங்க. அதே பகவான் கிருஷ்ணனை விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பம் அப்படி நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன், அதை பற்றி வேண்டாம். இந்த மார்கழி மாதத்தில் எனக்கு என்ன சொல்லுங்கள், சும்மா வள வள வளன்னு பேசக்கூடாது அப்படின்னு எங்களுடைய உற்சாகமாக ஒரு விரட்டு கேட்குற மாதிரி இருக்குது எனக்கு. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் உங்கள் பேர் நீ வழியில் வரணும், நல்லபடியாக வரணும், சாதிக்கணும். இப்போ அந்த பேர் வந்துடும். எனக்கு பேர் வந்து வந்தால் போகிறது, சொத்து பத்தில் வாங்கணுமே, நானும் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கணுமே அப்படின்னா சந்தோஷம்தான். உன்னை யாராக வேணான்னாங்களா, நீ இத்தனை நாளாக தூங்கிட்டு இருந்த, ஒன்றும் இல்லை, இப்போ உனக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறேன், இப்போது வரையும் சந்தோஷம். இந்த மாதத்தில் கும்பராசி நேரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா செவ்வாயோட அனுகூலம் கரெக்டாக இருக்குது. கும்பத்தில் நேராக பார்க்குறல்ல, ஜென்மத்தில் உட்காந்துற ஜென்ம சனி ஆச்சேன்னா சிரிக்கிறார் சனீஸ்வரன். நான் என் வீட்டில் வர அடுத்த வீட்டில் வர முடியும்? ஆ, நான் வீட்டில் இருக்கேன் தான் வீட்டில் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் உட்காந்துட்டு. நான் ஜட்ஜாக இருக்கேன்னா வீட்டில் நான் போலீஸ்காரனாக இருக்கேன், இன்ஸ்பெக்டராக வீட்டில் நான் வீட்டில் இருக்கணும், சண்டை போடுறேன்ட்டமா, உள்ளே கேட்குறேன்ட்டமா, என்ன இது இப்படி கேட்குறீங்கன்னு. மனத்துடைய மனப்பான்மை அப்படி இருக்குது. பனை மரத்தை கிட்ட கொஞ்சம் பாலை குடித்தாலும் அப்படி தான். அவர் வீட்டில் போலீஸ்காரன் தான் போலீஸ்காரன் வீடு தான் அதை சொல்லணும். அது மாதிரி இந்த கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அதுவும் நெகட்டிவ் எஃபெக்ட் நிறைய உண்டு. துலா மாதிரி நெகட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். நான் துலாத்துடைய பூர்வ புண்ணாதி அவர் தானே. ஏன் கேட்குறேன்னா, துலாத்து இந்த கும்பத்துக்கு ரெண்டாம் வீடு அருமையான குரு வீடு தான், பிரமாதமான வீடு. இந்த பக்கத்தில் பார்த்தோன்னா இவரே சனீஸ்வரே பண்ணாங்க அயர செய்து போகிறது. இந்த குருக்கும் சனீஸ்வருக்கும் இந்த விஷயத்தில் கும்பத்தை பொறுத்து ரொம்ப நேர்மை. தனக்கு எவ்வளோ பணம் வரணும், அதுக்கு பிரகாரம் எனக்கு வேலை கிடைக்கணும், இப்படி ஏதாவது இருப்பவங்களா? தனக்கு எவ்வளோ பணம் சம்பாதிக்க வேணும்னு நினச்சிட்டு அது பிரகாரம் எனக்கு வேலை கிடைக்கணும்னா அது இந்த மாதிரி ஒன்று ஆக்கிக்கணும் வேணாமா? எனக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் கொடுக்கணும், இந்த பணம் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்னா எந்த காலத்தில் வேலைக்கு போக முடியும்?
உன்னை எக்யூப் பண்ணிக்க தயார் பண்ணிக்கணும். இந்த வேலையை எதிர்பார்க்க தயார் எல்லா வேலையும் நான் செய்வேன்னா அவனுக்கு தகுந்த மாதிரி பிசிபியாக சொல்லு தயார் நிலையில். ஸோ அதனால தான் சனீஸ்வரர் என்ன தான் இருந்தாலுமே அவருக்கு எல்லாருக்கும் நான் தான் காரணகர்த்தாவாக இருக்கேன்றதுக்காக எனக்கு நான் அவனுக்கு எல்லோரும் இப்படி ஒதுக்கிறாங்கன்னா உனக்கு என்ன இதில் லைனில் போகணுன்னு சொல்லி அது பிரகாரம் நீ ஷைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கும்பத்துக்கு அந்த மாதிரி ஷைன் பண்ணுற ஐடியாவை லேசில் கொடுக்க மாட்டான். எந்த ஒரு குறை சம்பாதி குறைகள் எதுவும் விடாது. எனக்கு ஒத்தனுக்கு எதுக்கு நான் சம்பாதிக்கணும், குடும்பத்தில் அவங்க சம்பாதிச்சு அவங்க போகிறதா, நான் எதுக்கு சம்பாதிக்கணும், நான் சம்பாதிச்சு இவ்வளோ தான் வருது, நான் என்ன பண்ண முடியும்? அதுதான் வழிமுறைகளை பண்ணுன்னா அவங்க பண்ண மாட்டாங்க, ஐடியா வராது. அதான் முன்னாடி சொல்லியிருக்கேன், உழைப்பாளி உழைச்சிட்டே இருந்தால் தான் திங்கிறவன் உட்காந்து திங்கிட்டு இருக்க முடியும். அவனை திங்கிறவன் கொண்டு உழைப்பாளிக்கு வேலை போட்டான்னா ஒரு காரியம் நடக்காது. பகவானுக்கு தெரியும். என்ன பயங்கர பாரு, குருவாலிட்டி பாரு, அப்போ நாங்கள்லாம் அப்படியே உழைச்சிட்டே இருக்கணுமா அப்படி கேட்பீங்கல்ல. உழைக்கிறதால உனக்கு யாரையே வராது. எப்போ சுறுசுறுப்பாக கண் உடம்பெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணும். அவனு இல்லை உட்காந்து திரும்பி கை கையாக ஆட்டினா ஃபுல்லாக யாரி அவ்வளோ யாரி அவ்வளோ வேஸ்ட் தானே. அதுக்கு நீ பரவாயில்ல, யாரையும் எதிர்பார்க்க வேணாமில்ல. ஆ கரெக்ட். சரி, ஏதோ ஆக மொத்தம் அந்த கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் உலகத்தோடு ஒட்டாத ஒரு கருத்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மற்றவங்களோட ஒட்டி போகிற மாதிரி ஒரு எண்ணம் வரவே வராது. அதனால் வரக்கூடிய opportunity they are use lacking விட்டுடுறாங்க, ஓட்ட விட்டுடுறாங்க. அதான் சொன்னேன், எனக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் வரணும்னு எதிர்பார்த்தானா உனக்கு ஏற்ற மாதிரி அமைப்பு வராதடா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் நீ மாற்றினா தான் உன் காரியம் நடக்கணும்னு நினைக்கணும். அது வரவே வராது, சுற்றி போட்டாலும் வராது கும்பத்தில். ஏன்னா கன்சீல்டு இது பேர். ஸோ அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் கும்பத்தினுடைய பாக்யாதிபதி பூர்வ புண்ணாதிபதி புதன் தான். சரி, பாக்யாதிபதி சுக்கராச்சாரியார். ஏன் பாக்யாதிபதி பொறுத்த வரைக்கும் புதனே இருக்கலாமே அப்படின்னா அங்கே புதன் பூர்வ புண்ணியாதிபதியானவர், இங்கே வந்து சுக்கராச்சாரியார். அதே சுக்கிரர் வந்து கும்பத்துக்கு பொறுத்த நான்காவது அதிகாரி. Kumbam, மீனம், மேஷம், ரிஷபம் நான்காவது அதிகாரி, புதன் அஞ்சாவது அதிகாரி. 4க்கு 5க்கு சம்மந்தப்பட்டார் சுக்கராச்சாரியார். இங்கே வரும்போது கும்பத்து வரும்போது பாக்யாதிபதி ஆடுறாரு. அது வந்து சனி புதன் வந்து அட்டமாதி ஆகிடுறாரு. பாருங்க, அப்படி தான் இருக்கும். அதனாலே சொல்லியிருக்கேன், ஒரு நல்லது வரும்போது ஆப்போசிட்டில் மறைவு ஸ்தானம், ஒரு மறைவு நேரடி ஸ்தானம் மறைவு ஸ்தானம் வருவார். ஆமாம், எதை உள்ள மறைக்கிறோமோ அதை மறைக்கணும், எது வெளியில் விடணுமோ விடணும். ஏன்னா எல்லாத்தையும் ஏற்றுட்டு சமதர்மமாக இருக்கிற மாதிரி சமுதாயம் கிடையவே கிடையாது. உன்னோட வீக்னஸை குறைபாடுகளை பயன்படுத்தி அதை அனுபவிச்சு தனக்கு சாதகமாக ஆக்கித்த சமுதாயம் எப்போதும் இருக்கும். இதை ஒரு மாற்ற முடியாது இதெல்லாம். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு ஞானி மாதிரி பேசுவாங்க யார்? கும்பத்துக்காரங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? தனக்கு அது தன்னால் மாற்றிக்கிறாங்களா? முடியலையே.
அவங்களே தம் அறியாமல் குறைகளை வெளியே காமிச்சிடுறாங்க. அதனால் வரக்கூடிய ஆபத்து அவனை மிஸ்யூஸ் பண்ணி சம்பாதிப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு ஃபால்ட்டு, பெரிய குறைகள். ஸோ இந்த கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் எனக்கு நட்சத்திரங்களை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டத்துலேருந்து செவ்வாய் அது அழகாக தாட்டி நம்ம அனுகூலமாக செய்கிறார். பூரட்டாதி பொறுத்தவரைக்கும் குரு, சதயம் பொறுத்தவரைக்கும் ராகுவே. ராகுவோட மூலத்திருவோண வீடு தான் கும்பம். ராகு வந்து இங்கே மீனத்தை உட்காந்துருக்கு, கேது உட்காந்துருக்காரு. அதனால் என்ன பிரயோஜனம்? ரெண்டாம் வீட்டு தன வீட்டில் ராகு உட்காந்துருக்கார். ராகு தன வீட்டில் உட்காந்தான்னா அரசியல்வாதி சம்பாதிக்கிற மாதிரி ஆகும். அவ்வளோ சொல்லு, அது மேலே சொல்ல விரும்பல. ஆனால் தனியாக இருக்கார், ஆனால் அதுவும் கிடையாது. ஆனால் இன்டைரக்டாக எப்படி செய்யலாம்? புரட்டாயில் குரு உட்கார்ந்துருக்கார். அதனால் குருவோட காலில் உட்கார்ந்தனால சத்தம் போடாமல் குருக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணி எல்லாத்தையும் சம்பாதிச்சிருவார். ஆனால் நாட்டை சாமியார்கள் ஜாஸ்தி. இந்த பீரியட் ஒரே சாமியாராக இருப்பான், யாரா சாமியாருன்னே புரியல. ஸோ அதனால் அமைப்பில் அந்த குருவுடைய காரியத்துக்கு உட்காந்துட்டு தனக்கு வேண்டியதில் சௌகரியங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ராகு அனுகூலமாக இருக்கார். ஏன்னா அவரோட வீடு தானே கும்பம், கும்பத்திருவனுடைய ராகு ஹெல்ப் பண்ணுறார். ஆகா உள்நாடு வெளிநாடு, உள்நாடுன்னா இருக்கிற இடத்த விட்டு வேறு பிரதேசம் போனோம், வெளிநாடுன்னா ஓவர்சீஸு நல்லா சம்பாதிக்கிற, நிறைய சம்பாதிக்கிற, டக்கை கண் பரங்க நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு தான் வந்திருக்கு. ஈவினிங் நிறைய இருக்குது, குடும்பமே மாற்றக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. இடத்த விட்டு இடம் மாறக்கூடிய, குடும்பமே மாறக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், பார்க்கணும், கொள்ளணும் வேணாமா, ஒரே இடத்துலையே உட்காந்துருப்பான் கணத்தை உடம்பு போனோம் இல்லை, அந்த அமைப்பு தான் கொடுத்துருக்கு இந்த மாதம். ஆக மொத்தம் ஃபேமிலி வளர்ச்சி அடையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு மருமக வருவா, இல்லை மாப்பிள்ளை வருவான், இல்லை நீங்களே ஒரு சம்பந்தி வர அளவுக்கு பண்ணிப்பீங்க. இத்தனைலாம் எவ்வளவோ இருக்குது, எவ்வளவோ வாழ்க்கையில் எத்தனையோ மாற்றங்கள்லாம் இருக்குது. ஒரு பிரச்சனைக்கும் இல்லாத ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு நன்னா இருக்கும் அது சொல்லிவிடுறேன். பொதுவாக இது ரொம்ப கஷ்டம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இப்போ யாருக்கு சொல்கிறேனே தெரியல. எப்போதுமே ஒரு எப்போ ஒன்றா கூடியே இருந்து வாழ்ந்தால் பரவாயில்ல, சமயத்தை பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ வேண்டியிருக்கு, போக வேண்டியிருக்கு, இல்லை எங்கேயோ இருக்க வேண்டியிருக்குனால அந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஷிப்பு குடும்பம் நடத்துறது, தலைவி குடும்ப தலைவன் குடும்ப தலைவி இல்லாத ஒரு அமைப்பு இல்லாத போய்டுறது. பெயரளவுக்கு தான் இருக்குது. அதுதான் அந்த பெரிய பண்ண பாவம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எல்லாருக்குமே இந்த அமைப்பில் இருக்கும்போது இந்த குடும்ப சம்மந்தப்பட்ட கும்பத்தினுடைய தலைவரே சூரியன் தான். அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாபத்தில் உட்காந்துருக்கார். அப்போ கல்யாணம் ஆகாதவளுக்கெல்லாம் வரன்றுனா அந்த வாழ்க்கையில் கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டாயிடுத்து. அதே மாதிரி ஆணுக்கும் பொண்ணும் சரி. அதே மாதிரி லாபத்தில் உட்காந்து கூடிய புதன் உட்காந்துருக்கான். புதன் யாருன்னா பூர்வ புண்ணியம். நிச்சயம் ஜீவனமோ வியாபாரமோ திருமணமோ விருத்தியோ குழந்தை குட்டிகள் வளர்ச்சி வளர்ந்து ஆளாகி அது பேரம்பேத்தியில் எடுக்கிற அளவுக்கு அழகாகி அதெல்லாம் வரக்கூடிய அமைப்போ மக்கள்லாம் உறவுகள் மேம்படுறதோ, புது புதுசாக உறவுகள் சேர்ந்து அமைப்பில் வருதோ, விருத்திக்கு வருதோ, எல்லாமே சொத்து பத்துக்கள்லாம் இருந்தால் அது சொல்லணும் இல்லை, அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குது? அந்த வில்லங்கள்லாம் போய் எவனோ சாப்பிட்டு போனது உங்களுக்கே திரும்பி ஒருபடி பண்ணி அத்தனையும் பண்ணி அமைப்பெல்லாம் வருது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் மாற்றங்கள்லாம் கொண்டு வரோம். சாதகமான முறையில் உங்களை தேடி சொத்து பத்துக்கள்லாம் வரும். சொத்தெல்லாம் கோட்டை விட்டுருவாங்க. இவன் எப்போதுமே அப்படி தான் வில்லங்கம் பண்ணிகிட்டே வாழாயே போயிட்டுருக்கும். அதுக்கு சொல்யூஷனே கிடைக்காது இவனுக்கு. அதுக்கு ஒரு முடிவு வரணும் இல்லையா? அதுக்கு சொத்து பத்துக்கெல்லாம் பாவம் ஏமாந்து போய் வில்லங்கம் போய் நம்பி ஏமாந்துருவாங்க. போய் ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கெல்லாம் ஒரு வில்லங்கம் இல்லை முடிஞ்சு சொத்து வரணும், இல்லை பணமாக திரும்பி வரணும் இல்லையா? வீணாக அவஸ்தைப்பட்டுருக்கிறது. ஸோ அது மாதிரி இதுலேயும் கை விட்டு அவஸ்தைப்படுறானா? அது மாதிரி இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும், நல்லபடியாக வரணும் இல்லை. அது Kumbam தான், அது நல்ல ஹார்டு ஒர்க்கு. Kumbam தான் கலசம், அவ்வளோ சக்தி இருக்குது அதில். அவ்வளோ சக்தி மேக்னெட்டிக் அவ்வளோ இருந்தும் அவங்களுக்கு ஒர்க் அவங்களுக்கு பயன்படலையே. அதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் கொடுத்துருக்கான். ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட லாபாதிபதியே குரு தான். அவர் அடிப்பட்ட பாழாய்க்கிறன்னா அந்த லாபத்தில் சூரியனும் புதனும் உட்காந்துருக்கான். பூர்வ புண்ணியாதிபதி கலத்திரம் உட்காந்துருக்கானா இல்லையா? மகரத்தை காட்டினா ஒரு வழி அதிகமாக தான் உங்களுக்கு அடி கிடைக்கிறது. மகரத்தை காட்டினா அதிகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதே சனீஸ்வர மகரத்தை கொஞ்சம் உங்களோட கொஞ்சமாக தான் கொடுக்குறாரு, உங்களுக்கு நிறைய கொடுக்குறாரு. இந்தாட்டி எல்லாம் மார்கழி மாதம் சொல்லாதீங்க. இந்த மாதத்தில் அனுபவிக்கணும், இன்னும் அனுபவிப்பீங்க. இறையாமல் இருக்கும், ஒரு மனக்லேசம் இருக்காது, பாதிப்புகள் இருக்காது, பிரச்சனை இருக்காது, பகை வர்க்கம் இருக்காது. உங்களை தேடின்னு வந்து எல்லாம் தன்னை மறந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போடுவான், பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு போடுவான். வில்லங்கம் பண்ணவங்க கூட வில்லங்கத்தை மறந்து போய் உங்கள்கிட்ட பொறுப்பு உன்னோட வச்சு கொஞ்சம் கொடுத்துட்டு போடுவான். இப்படிலாம் இருக்குது. இந்த அமைப்புகளில் இந்த மாதம் வந்திருக்கு. இதோ மார்கழி மாதத்தில் நல்லா அனுபவிக்க போகிறீங்க. அப்புறம் வேறு என்ன உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஜீவனம் நிறைய இம்ப்ரூவ் ஆகுது. இப்படியே துணுண்டு பார்த்து நிறைய இன்கம் வரும். அதுக்கு உண்டான அமைப்புகள் வரையறைப்புகள்லாம் தோற்றி கொடுத்து இந்த வச்சுக்கோ பண்ணி கொடுப்பான். இந்த அமைப்புகளை பண்ணி கொடுக்கும்போது இது வரைக்குமே இந்த கட்டத்தில் யார் யாருக்கு அதிகமாக வருது பார்த்தா உங்களுக்கு நிறைய கொடுக்குறாரு. யார் யார் கொஞ்சமாக வருது பார்த்தோன்னா இந்த சிம்மத்துக்கும் இதுக்கும் குறத்தை தான் வரும். ஆனால் நல்லா அனுபவிக்கும். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ வந்தோ எப்போதும் போலே இருப்பீங்க. தனுசு இதெல்லாம் அதுதான் பெரிய வருத்தம். நல்லா கும்பத்தில் பொறுத்து நிறைய எதிர்பார்ப்புகள்லாம் கைகூடும். ஆனால் கைகூடும் சலிச்சுப்பீங்க, அதுதான் கூடாது. ஆமாம் இப்போ கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சலிச்சுப்பீங்க. அதனால் அந்த சலிப்பெல்லாம் விட்டுட்டு பகவான் இந்த நம்ம நிறைய பண்ணுறான்னு வாழ்த்துக்களோடு சொல்லி நிறைவேற்றுக்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.